Saravanan sir Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக ரெண்டு வண்டி வந்துக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். எல்லாருக்கும் அட்வான்ஸு. இந்த இருபத்தி நாலு பிறக்கிறதுனால நல்ல மாரி எல்லா மாரி போயிட்டுருக்கோம். நடந்தது நடந்து முடிந்தது கடந்தது எல்லாம் போயிடுச்சு. வர இருபத்தஞ்சி வர சொல்ல எல்லாம் அமோகமாக பிரகாசமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும். இந்த இது வந்து பழசன்னு நினச்சி பார்த்துட்டு வாழ்ந்துட்டு எல்லாத்தையும் தொடச்சி கழுவி தூக்கி வீசி கடாச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக இறங்குவோம். இருபத்தஞ்சி இறங்க சொல்ல நல்லா இருப்போம். அருமையான brezza brezza சொல்கிறது முன்னே ஒரு ஒரு சந்தோஷமான விஷயமும் சொல்கிறேன், சில விஷயங்களும் சொல்கிறேன். லாஸ்ட்டு வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு நாளைக்கு போயிட்டு ஷாப் வீடியோ போடுறேன். நிறைய வண்டி வந்துது. வண்டி ரகம் சொல்கிறேன் பாருங்கள். இந்த வாரத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா நூ ஆறு நாள்லேயே பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வண்டி விற்று வச்சுருக்கிறேன். யாராலும் விற்க முடியாது. விற்று வச்சு வீடியோ தொடர்ந்து போட போகிறேன். வண்டிகளை வீடியோ சும்மா ஒரு எட்டு எட்டு ரெண்டு பத்து பத்து வண்டி அப்படியே போட போகிறேன். பார்த்து பார்த்தா பாருங்கள், நிறைய விஷயம்லாம் நடந்துக்குது. அந்த வீடியோலாம் சொல்லிக்கிறாங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆவலோடு எதிர்பாருங்க அந்த வீடியோவை. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. பாருங்கள், அட்டகாசமாக பண்ணுங்க. brezza வந்தது பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரிஜிஸ்ட்ரு ஓனர் பார்த்தினாக்கா சிங்கிள் ஓனரு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. இன்றைக்கி பார்த்தினாக்கா பதினாலு லட்சம் பதினாலு லட்சம் பதினேழு லட்சம் இன்றைக்கி. இது ஜெட்டிஐ ப்ளஸ்னாக்கா பதினேழு லட்சம் இன்றைக்கி. கஸ்டமர் என்ன பண்ணார், சேல்ஸ் பண்ணி கொடுக்க சொன்னார். எவ்வளோ போகணும், ஒரு பத்து லட்சம் போவோமானார். நிஜமாக போவா சார் அப்படின்னேன். அப்படின்னா எவ்வளோ தான் போவேண்ணா சார், பத்து வருஷம் தான் சார் போவேண்ணே. பத்து ரூபா கிடையாது, ஒம்பது ரூபா கிடையாது, எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிடையாது, எட்டு ரூபாயே கிடையாது, வெறும் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு இந்த வண்டி நான் தர்றேங்க. டீசல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு சிங்கிள் ஓனரு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி நான் சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். brezza diesel வண்டி, மாருதி சு சுசுகி பிராண்டு. எப்படியா நம்ம பிராண்டு, நம்ம பிராண்டு பிராண்டு அட்டகாசமாக இருக்கும். அடுத்து வரும் பாருங்க, குட்டி குட்டி இனோவாவில் பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி. எப்படியா சிட்டுக்குருவி ரெண்டாயிரத்தி மூணு மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரலுக்குது. ரெண்டாயிரத்தி மூணு மாடல் செம்மையாக இருக்க வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் அறுபத்தஞ்சு ரூபா சொல்லிக்கிறாங்க. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, வெறும் அறுபத்தி மூணு ரூபாய்க்கு நான் தர்றேங்க. பெட்ரோல் சிட்டுக்குருவி பாருங்க, petrol sir. Fancy number T N twenty number triple three double three. ரெடியா? டபுள் த்ரீ டபுள் த்ரீ அட்டகாசமாக டபுள் த்ரீ பாருங்க. மலை மேலே அவ்வளோ அசால்ட்டாக ஏறுது சார். சின்ன ஃபேமிலி, ஒரு நாலு பேர், ரெண்டு பசங்க இருக்காங்களா, ஜம்மு தூக்கி போட்டு ஜம்முன்னு போகலாம். இதுவும் ஃபேன்சி நம்பர் தான், எழுபத்தேழு அறுபத்தாறு ரெண்டுமே ஃபேன்சி நம்பர் தான். சரியான வண்டி சார், தரமாக இருக்க வண்டி, விட்டுறாதீங்க. இது வெறும் அறுபத்தி மூணு ரூபாய்க்கு தரேன். இந்த வண்டி பார்த்துங்க ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. கிட்ட வாங்க, மென்ன பண்ண பேசி தரேன். உள்ள இன்ட்டுலாம் காமிச்சிட்டேன். உள்ள தனியாக ஒன்று விண்டில் காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்க வண்டி, விட்டுறாதீங்க சார். இந்த சரவணுக்கு என்ன தெரியுங்களா, ஒரே இது மற்ற மாதிரி போரா போட மாட்டேன். போட்டி போட்டு வாழ்வோம் சார். என் குறிக்கோளே ஒரே தான் சார், போட்டி போட்டு வாழணும், வாழ்க்கையில் ஜெயிச்சு காட்டணும், வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். ஒரு சின்ன விஷயம் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். நான் வந்து போன இருபத்தி இருபத்தொன்னுல நான் ஆரம்பித்தேன் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். இருபத்தி ரெண்டில் ஆரம்பித்தேன். இந்த ரெண்டு வருஷத்தில் நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டு, நல்ல ஒரு டெவலப்மெண்ட் சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா, நான் எல்லாருக்கும் வண்டி எடுத்து கொடுத்துருந்தேன். நான் ஒரு சின்ன ப்ரோக்கர் தான். ஆனால் மெ மெக்கானிக் வேலைன்னு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து மெக்கானிக் ஆகி எலக்ட்ரிஷியன் ஆகி எல்லா வேலையும் பண்ணி தான் இந்த வேலைக்கு நான் வந்துக்கிறேன். அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் two wheeler mechanic, car mechanic ஆகிட்டு இந்த அளவுக்கு வந்தேன். வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வண்டிங்களை எடுத்து கொடுத்துருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா வெறும் நாற்பதாயிரம் ரூபா கொடுத்து ஒரு வண்டி எடுத்து ஆரம்பித்தா இனி நாலு லட்ச ரூபா பெரிய அதிபதி ஆகிருக்காங்க. எவ்வளோ பேர் ஆயிருக்காங்க, என்னால் எல்லாம் ஆயிருக்காங்க. நல்லா இருக்கட்டும். ஒன்றும் இல்லை சார், ஒரே இந்த வண்டியோடய இருக்குது தகவல் சொல்லிட்டு ஃபோட்டோ தமிச்சேன் நான். அப்போ அனும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எனக்கு ஏதோ ரெண்டாயிரம் கொடுக்கணும்னு கஷ்டப்பட்டு என்ன பண்ணாங்க, அந்த ரெண்டாயிரத்தை விட்டுட்டு நம்ம டேட்டா பார்த்தா கம்மியாகும்னு சொல்லிட்டு டேட்டா பார்த்தாங்க. என்னடா இது, நம்ம இவ்வளோ நாளாக கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் வண்டி அஞ்சாயிரம் வண்டி நம்ம எடுத்து கொடுத்தோம், இவ்வளோ பண்ணி கொடுத்தோம், நம்ம நம்ம விட்டு போத்தாலும் மனசு கஷ்டமாக போச்சு நேற்றுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இறங்கினேன் சார். இறங்கி யூடியூப் ஆரம்பித்தேன் சார். ஒன்றை மாரி சவாலுக்குன்னு காரை வாங்கி காட்டுற, ஒரு இடத்துல காரை நூறு வண்டி நிற்க வச்சு காட்டுற, இந்த வியாபாரம் பண்ணி காட்டுற, ரெண்டு லட்சம் சப்ரைஸ் ஏற்றி காட்டுறேன்னு சொன்னதை செய்வேன் இந்த சரவணை, சொல்கிறதை செய்வேன் சரவணை. அழகாக எடுத்து பண்ணாங்க. இனி சவாலுக்குன்னு வாழ்க்கையில் டாப் டாப்பாக படிப்படியாக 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 முன்னுக்கு வந்து ஒரு நிலைக்காக நிற்கிறேன். இதுக்கெல்லாம் யார் தெரியுமா காரணம்? என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். உங்கள் ஆதரவுனால என்னையும் நல்லா இருப்பேன் சார். உண்மையிலே சார், போட்டி போட்டு வாழ கற்று சார். போகிறா மட்டும் படாதீங்க. இவன் இப்படி போனா அவன் அப்படி போனா உன் வாழ்க்கை எப்படி போகுதுன்னு அதை நினச்சி பார்த்து முன்னுக்கு போ சார். டாப்பாக வாழ்ந்து காட்டலாம் சார். நம்மளால முடியாது, வராது, போகாதுன்ற வார்த்தையார் கூட சார். இன்னைக்கு பாருங்க, நிறைய விஷயம்லாம் சொல்ல வேண்டியது சொல்கிறேன். உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்க. அப்படியே சுற்றி காட்டுறேன், நேற்று காமிச்சு சூப்பராக சார் வண்டி நல்லாயிருக்கும். வெறும் அறுபத்தாறு யார் தருவாங்க, தாராளமாக இருக்கலாம். நாளைக்கு காலைல நியூ இயர்க்கு வந்து வேணும்னு எடுத்துன்னு போங்க வந்து. நாலு டயர் புது டயரு, சும்மா ஓட்டி கற்று எடுத்து போகலாம் சார். சைக்கிள் போகிற ரேட்டு தானே சார், தாராளமாக தான் சார்.
ரெண்டு வண்டி ஒன்றுக்கு ஒன்று வேணும் இல்லை. மாருதி குரூப் கம்பெனி நல்லாயிருக்கும், எப்பவுமே சூப்பராக இருக்கும். நல்லா காமிச்சிட்டேன். அப்படிவா விட்றாதீங்க. ரெண்டு வண்டி இருக்குது. நாளைக்கு வந்து இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏன்னு ஒன்று வந்துருக்குது, அது தனியாக வீடியோ போட முடியல. ஒரு ஆல்டோ ஒன்று வந்துக்குது சார், ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு, வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்கு ஆல்டோ தரேன். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்குது, அது ஒன்று வந்துக்குது. நாளைக்கு மட்டும் ஒரு ஆல்டோ ஒன்று வந்துக்குது, ஒரு இயான் ஒன்று வந்துக்குது, ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஒன்று வந்துக்குது, ஒரு மாருதி ஓம்னி வந்து ரெண்டு ஈகோ வந்துக்குது, இது ஒன்று வந்துருக்குது. அதே மாதிரி ஸ்பார்க் ஒன்று வந்துக்குது. நாளைக்கு ஒரு பத்து வண்டி வந்துக்குது. நை இன்னைக்கு நைட் வந்து இன்னைக்கு காலையில் நேற்று ஈவினிங் வந்துச்சு. இன்னைக்கு காலையில் நான் வீடியோ போட முடியாது, அதனால் ஒரு பத்து வண்டி இருக்குது, விட்றாதீங்க. நாளைக்கு வந்து நியூ இயர் அதுமோ எதனா ஒரு வண்டி எடுத்துன்னு போங்க, விட்றாதீங்க. உங்களுக்கு ஒன்றும் தெரியாத ஒன்றும் கிடையாது. போன வாரம் நாங்கள் எல்லாம் எங்கள் வீட்டில் இருந்து எங்கள் பையன், எங்கள் பசங்க, எங்கள் ஒய்ஃப் எல்லாம் ஊருக்கு வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும். நான் எதுவும் வீட்டில் விட்டு வரேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே இதே. நீங்களும் பார்த்து அமுச்சிக்குது. சரிம்மா, எல்லாம் பத்து நாள் இருந்துட்டாங்க. பத்து நாள் ஆயிடுச்சு. நேற்று நைட்டு ஈவினிங் ஃபோன் பண்ணுறேன் நான், அம்மா என்னம்மா எல்லாம் ரெடி ஆகிட்டிங்களா, நாளைக்கு வந்து நியூ இயர் போகிறக்கு போகுது, நம்ம வீட்டில் வந்து சொந்த சந்தோஷமாக எல்லாம் கொண்டாடலாமா, அப்பா வீட்டு தான் பார்த்துட்டேம்மா வாமான்னு நான் கூப்பிட்டேன். என்னான்னு கூப்பிட்டேன், ஃபோன் பண்ணி அம்மா என்னம்மா கிளம்பிட்டீங்களாண்ணா, வீட்டுக்கு கிளம்பிட்டியான்னு கேட்டேன். ஒரே வார்த்தை, ஹலோ ஹலோ கேட்கலங்க சரியா, ஹலோ ஹலோ கேட்கலையே. ஐயோ எங்கள் வீட்டுக்காரர் கத்துறாரு என்னன்னு தெரியலையே, ஃபோனு வேறு இந்த கரமுச்ச ஃபோனு வேறு சரியாக வேலை செய்யலையே அப்படின்னு கேட்குது. நான் பாட்டு கத்திங்கிறேன். என்னடான்னு கேட்டாக்கா இங்கேருந்து போக சொல்ல ஈஸியாக போதுங்க, அங்கேருந்து வர சொல்ல மூக்கால இதுன்னு வருதுங்க அம்மா வீட்டுன்னு வரத்துக்கு. என்ன பண்ணுவேன் அங்கேருந்து வரத்துக்கு? ஃபோன் பண்ணி கேட்டாக்கா ஹலோ கேட்கலங்க சரியா, சத்தமாக பேசுங்க, கேட்கவே மாட்டேங்குதுங்க. எப்படி கேட்கும்? கேட்காது. எப்படி கேட்கும்? அங்கேருந்து நீ வர போறியா, என்ன பொண்ணு போ, இங்கேருந்து போக சொல்ல சொல்ல வர சொல்ல வர மாட்டேங்குது. எங்கள் வீட்டுக்காரம்மா சொல்லுது, கூட பத்தாது என் பையன் என் பொண்ணுக்கு அதுக்கு மேலே சும்மா சொல்லக்கூடாது. அப்பா கேட்கவே இல்லைப்பா, சுத்தமாக கேட்கலப்பா, சத்தமாக பேசுப்பா இருந்தது. நான் சொல்லுவேன். ஐயோ இதெல்லாம் படம் முடியும் சாமி, படம் முடியுது சார். இதெல்லாம் கூட வீட்டுக்கு அங்கேருந்து வரத்துக்கு என்னத்த பண்ணுறது பார். என்றைக்கும் பெத்த மனம் பித்த பிள்ளை மனம் கல்லுன்ற மாதிரி உதாரணம் காட்டி கொண்டு போகிறாள் என் மகள். அது மாதிரி என்னத்த சொல்கிற, காது கேட்கலையா. இது வேற என்ன தெரியுமா, ஏங்க நல்லா தான் பேசிச்சு, என்ன தெரியல. இன்றைக்கி தாங்க ஒரு பத்து நிமிஷம் மட்டும் தான் அந்த ஃபோனே கேட்க மாட்டேங்குதுங்க. இந்த ஃபோனு சரியாக கேட்க மாட்டேங்குது. ஃபோன் எதுவும் ரிப்பேர் இருக்கணும், ஃபோன் எது ப்ராப்ளமா, வீட்டுக்கு வரத்துக்கு ஃபோனு ப்ராப்ளமா. நான் பண்ணது பாருங்க இப்படிதாங்க இதுங்க. ஏதோ கஷ்டப்பட்டு தர தரன்னு வந்து வீட்டில் விட்டுட்டு வச்சு வந்து வீட்டில் விட்டேன். நேற்று ஈவினிங் எல்லாம் வந்துட்டாங்க. வந்துட்டு ஒரு வீடியோ போகலான்னு வந்தேன். சந்தோஷமாக இருக்கணும் சார், ஜாலியாக வாங்க சார். அவங்க ஒரு பத்து நாள் இருந்துட்டு வந்தாங்க. இது ஒரு பத்து நாள் நாலு மாதிரி ஜாலியாக இருந்துட்டு போட்டு சந்தோஷமாக இருந்துச்சு போனாங்க.
அங்கே போயிட்டு பெருமையாக இருக்குது. எங்கள் வீட்டில் எங்கள் அவங்க எங்கள் மாமா என் தம்பி என் பையன் சொல்கிறான், எங்கள் மாமா கறி வாங்கி போட்டார், மீன் வாங்கி போட்டார், நண்டு வாங்கி போட்டார், இறா வாங்கி போட்டாருன்றாரு. சாப்பிடு, நான் வேணான்னு சொல்லிட்டேன், சாப்பிடுப்பா அப்படின்னு. என் பொண்ணு ஆஹா ஓஹோண்டு. நான் சும்மா இல்லாத என்ன பண்ணேன், என் தங்கச்சி வீட்டில் இருக்குது, என் தங்கச்சி பொண்ணு வீட்டில் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், சிக்கன் பக்கோடா ஒரு நூறு வாங்கி கொடுத்தேன். நான் சாப்பிட்டேன், எங்கள் அப்பா சாப்பிட மாட்டேன், எங்கள் அம்மா நானும் சாப்பிட மாட்டேன், அது மட்டும் சாப்பிடுன்னு வாங்கி கொடுத்தேன். தெரியாத நம்ம வீடியோ கால் வச்சு பாரு எவ்வளோ வாங்கி கொடுத்துரு பாரு. இதுக்கு என்ன பண்ணுங்க டக்குன்னு நானாவது வேக வச்சு காமிச்சேன். இதுக்கு என்ன பண்ண, உயிரோடு நாலஞ்சு நண்டு எறா இதெல்லாம் வாங்கி போட்டேன்னு இது காமிச்சிது. போன முதல்ல ஆஃப் பண்ணு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டேன். நம்மானு கட்டுவிடுமே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக கட்ட சார், ஜாலியாக இருக்கும் சார். வர இருபத்தஞ்சி நல்லா ஜாலியாக அமோகமாக டமாசாகணும் சார். வாழ்க்கை சந்தோஷமாக பிரகாசமாக இருக்கணும். விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த வீடியோ லைவாக வரும். நம்ம இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. விட்றாதீங்க, நேரடியாக வாங்க. நம்ம கடை சீக்கிரம் ஓப்பன் ஆகிடும். எல்லாருக்கும் வந்து வர இருபத்தஞ்சாந்தேதி ஒன்றாந்தேதிலேருந்து பாஞ்சாந்தேதிக்கு யார் யார் கார் எடுக்கிறாங்களோ எல்லாருக்குமே வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு புடவை வேஷ்டி தரலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதேமாதிரி அது பண்ணலாமா இல்லைன்னாக்கா நம்ம கடை ஓப்பனுக்கு எல்லாருக்கும் வச்சு எல்லாருக்கும் எல்லாருக்கும் சார் எல்லா நம்பரும் எழுதி வச்சுக்கிறேன். கம்பல்சரி என் கடை ஓப்பனுக்கு எல்லோரும் வரணும். நீங்கள் எல்லாருக்கும் வேஷ்டி சட்டை எடுத்து கொடுத்துட்டு பெரிய அண்டாவில் பிரியாணி செய்து வெறித்தனமாக இறங்கி செய்யலான்னு ஒரு ஆசை சார். சந்தோஷமாக செய்து கொடுக்குற ஆசை சார் எனக்கு. எல்லோரும் உட்காரிச்சு லைனாக பந்தி போட்டு அப்படியே சாப்பிடணும் சார். எங்கள் அக்காங்க, எங்கள் அண்ணனுங்க, என் அண்ணன் பசங்க, என் அண்ணன் பொண்ணுங்க, அடா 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 எவ்வளோ சந்தோஷமா. எனக்கு சொந்த மதமே நீ தான் சார். இந்த இருபத்தஞ்சி பிறகுது பிரகாசமாக பிறக்கணும், போட்டியோட வாழ கற்றுங்க. யாரை பற்றி கவலை எடுக்க கவலைப்படாதீங்க. நம்ம வாழ்ந்தோம் இருந்தோன்னு சாதனை பண்ணி வாழ்ந்து காட்டு போங்க, விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் பாடுறீங்க, நான் தர்றேங்க. டீசல் பெட்ரோல் ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா செம கும்முன்னு இருக்கும். நன்றி, வணக்கம். நான் எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பக்கம் மலை மேலே வந்திருக்கேன் பாருங்கள். நேற்று ஒரு வண்டி வந்தது, வண்டி சரியான வண்டி சார், செம்மையான வண்டி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு single owner, company service record, touch screen set. உள்ள இன்டர்னல் பாருங்கள், சும்மா பக்கா சீட் கவர்லாம் பாருங்கள், சும்மா தெல்ல தெளிவான சீட் கவருங்க. சரியான வண்டி சார். இந்த பாருங்க, மலை மேலே வருது, ஒரே சின்ன ட்ராப்பு எதுவுமே இல்லை சார். சும்மா அழகாக வருது சார். நாலு வீல் அலாய் வீலு, நாலு டயர் புது டயரு. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழு பதினெட்டு ரிஜிஸ்டர், சிங்கிள் ஓனரு. இந்த பாருங்க ப்ரீஸா Z D I sir, Z D I ப்ளஸ்னாக்கா top end model வண்டி. அதாவது விடிஐ விஎக்ஸ்ஐன்னு இருக்குது, இது ஜெட்டிஐ ப்ளஸ்ஸு. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தினாக்கா பதினாலு லட்சம் இன்றைக்கி, பதினாறு சாரி பதினேழு லட்சம் இன்றைக்கி. நம்ம இங்கே இந்த கஸ்டமர் பார்த்தினாக்கா சார் ஒரு பத்து ரூபா பண்ணி சார், பத்து ரூபாலாம் போவே போவா சார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பத்து ரூபா கிடையாது, லாஸ்ட்டாக வந்து ஒம்பது ரூபா சொன்னார் சார். ஒம்பது ரூபா போகிறதுக்கு நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். கம்மி கம்மியாக போட போகிறேன். நாளைக்கு ஒரு மூணு வண்டி போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். T N thirty eight number Alto சொல்லலை. ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து ரிஜிஸ்ட்ரு, எஃப்சி இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட் இருக்குது. கஸ்டமர் வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். நல்லா இருக்கும் வண்டி. நான் சொன்ன கடையாண்ட வந்து போகிற சொன்னேன் வண்டி தான். தெளிவான பாடி. இதுக்கு வீல் கப்பு சன்வைஸ் எல்லாம் இருக்குது. தொடைகளை ஒன்று தொடச்சன் பளிச்சுன்னு வந்து பாருங்க, கொஞ்சம் தூசி அது சூப்பராக இருக்கும். உள்ள சீட்டு எல்லாம் அருமையாக இருக்கும். நாற்பத்தாறாயிரம் தான் வண்டி ஓடிக்குது. ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இது வண்டி. சூப்பராக இருக்கும் வண்டி. ஆல்டோ சின்ன ஃபேமிலிக்கு சூப்பராக ஓட்டுறதுக்கு. பத்து தானே, இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு. இன்னும் நிறையா இருக்குது. நாளைக்கு வந்து வண்டிக்கு இன்னும் நிறையா வருது. நாளைக்கு ஷாப் வீடியோ போடுறேன். டயர் பாயிண்ட்லாம் நல்லாயிருக்கும். ஆ அட்டகாசமான எயிட் ஹண்ட்ரட் வந்து பாருங்கள். சரியான வண்டி பாரு சார். மலை மேலே அசால்ட்டாக ஏற்றி பாரு. ஏ மூணு மாடலு சூப்பராக ஒரு வண்டி அசால்ட்டாக எடுத்து பாருங்கள். எல்லா வண்டியும் மலை மேலே ட்ரையல் தான். இனிமேல் ட்ரையல் பார்த்து எப்படி ஏறுது என்னான்னு பார்த்து கண்டிஷன் பண்ணி தான் எல்லாருக்கும் வண்டி கொடுக்குற மாதிரி ஐடியா. பிரிட்ஜ் ஒன்று வருது பாருங்கள். அட்டகாசமாக வண்டி பாருங்கள். சரியான வண்டி. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. போ சார், போ சார், அப்படியே திருப்பி விடு சார் வண்டியை. பாருங்கள், புது சீல்டு இன்ஜினு, ஒரிஜினாலிட்டி அப்படியே பாருங்கள், அருமையாக பாருங்கள். இந்த பாருங்கள், இன்ஜினில் புகை அடிக்கிறது, ஆயில் அடிக்கிறதா வராது பாருங்கள். அவ்வளோ அருமையாக சூப்பராக இன்ஜின் தெள்ள தெளிவாக இருக்குது பாருங்கள் வண்டி. புது பேட்ரி, ஒரிஜினாலிட்டியாக பாருங்கள். ஏபிஎஸ் பிரேக் இருக்குது பாருங்கள்.